சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலாலேருந்து வரேங்க சார்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ இது என்ன ஊருங்க சார்?
சார், இது மேல் செட்டிப்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம், கீசர்பாக்கம் போஸ்ட்டு, திருவண்ணாமலை தாலுக்கா.
சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போ சவுக்கு சாகுபடி எவ்வளோ சார் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ சார். சவுக்கு சாகுபடி இப்போதைக்கு ஒரு 3 ஏக்கர் போட்டுக்கிறேன்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
அதுக்கு முன்ன வந்து மல்லாட்டை, நெல், மக்காசோளம் இதெல்லாம் நட்டேன்.
ம் ம்.
ஆள் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் ஜெயங்கொண்டம் போனேன். நம்மளுக்கெல்லாம் சொந்தக்காரெல்லாம் இருக்கிறாங்க.
ம்
பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, இதேமாதிரி சவுக்கு நடு, ஏக்கருக்கு 60 டன்னு வெட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம். சரிங்க சார்.
அதுமாரி அங்கேருந்து வாங்கின்னு வந்தேன்.
ம்
வாங்கின்னு வந்து கன்று போட்டேன். இப்போ இதுக்கு களை வெட்டினேன், 2 களை வெட்டினேன், அதிகமாக செலவாகுதுன்ட்டு அப்புறம் இதேமாதிரி சில்லாரில் வந்து மருந்து கடை சுசி இது இருக்குதுங்க.
ம் ம். சுசீலா அக்ரி.
பார்த்துட்டு அங்கே சார்ட்ட சொன்னால் அவர் மருந்து கொடுத்தாருங்க. செடி மேலே அடிக்கிற மேலேயே மருந்து தான் கொடுத்தாருங்க. நல்லா அருமையாக அந்த கோரை களை எல்லாமே செத்துச்சுங்க.
ம்.
நல்லா இருக்குது சார்.
சரிங்க சார்.
இப்போ வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை.
நீங்கள் இதுக்கு முன்னாடி களை வெட்டும் போதெல்லாம் பில்லு எப்படிங்க சார் முளைச்சிக்கிட்டு இருந்தது?
இல்லை, எல்லாமே வந்து இந்த கோரை, இந்த அரும்பில்லு, இந்த எல்லாமே வந்து இந்த கீரை இதெல்லாம் நிறைய வந்துச்சுங்க. இப்போ எதுவுமே இல்லை. எது முளையாதே அப்படியே இது வச்சு ஏதோ ஒன்று.
ம். நீங்கள் களை வெட்டினாலே அப்படியே எப்படி ஒரு ஏக்கர் களை வெட்டினா எவ்வளோங்க சார் செலவாச்சு?
சார், இது 3 ஏக்கர் களை வெட்டினா ஒரு ட்ரூப்பு வெட்டினா 7500 ரூபா ஆச்சுங்க.
ஆ ஆ. 7500 ரூவா.
7500 ரூபா ஆச்சுங்க.
7500 ரூவாய்க்கு வெட்டி திரும்ப எத்தனை நாளுங்க சார் முளைக்கும்?
அது திரும்பி ஒரு 5-8 நாளில் வந்துடும். திரும்பி 20 நாளில் 2 களை வெட்டோம்.
20 நாளில் 2 களை வெட்டினீங்க.
2 களை வெட்டோம் 20-25 நாளில்.
அது சரி. ஆ.
அதுக்கப்புறம் தான் சார் அப்புறம் சார் சொன்ன பார்த்து வாங்கிட்டு வந்து இப்போ 20 நாள் ஆயிடுச்சுங்க.
இப்போ ம்.
அடிச்சு நல்லா ஃப்ரீயாக நல்லா இருக்குது. இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இல்லை.
ஆமாம்.
கரெக்டாக இருக்கும்.
இப்போ 7000 ரூவா செலவு பண்ணி நீங்கள் 8 நாளில் பில்லு முளைக்கிறதுக்கும், நம்ம களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணி 25 நாள் 30 நாள் வரைக்கும் பில்லு முளைக்காம இருக்கிறதுக்கும் ரொம்ப திருப்தியாகவே இருக்குது, பிரச்சனை இல்லாமல்.
ஆமாம் சார். வேறு எந்த நல்லா மனசு நல்லா திருப்தியாக இருக்குது சார். கண்ணுலாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க.
சரிங்க சார், ஓகேங்க.
கண்ணுலாம் வச்சு எந்த பிரச்சனை இல்லை.
ஆ. இப்போ நீங்கள் எப்படிங்க சார் கண்ணு மேலே படுற மாதிரி களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணீங்களா சார்?
ஆமாம் சார், கண்ணு மேலே படுற மாதிரியே தான் புரிய கொடுத்தாருங்க.
ஸ்ப்ரே பண்ணீங்க, ஆனால் கண்ணுக்கு எந்த பாதிப்புமே இல்லை.
நல்லா என் கண்ணுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. நல்லா அருமையாக இருக்குது.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ம். இப்போ மற்ற விவசாயிகளே இதை வாங்கி பயன்படுத்தலாம்.
ஆமாம் சார். இப்போ இதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம ஏரியாவில் எல்லாமே நட்டுனுக்குறாங்க. வந்து எல்லாமே பார்த்து எல்லாமே சார்ட்ட சொல்லிக்கிறேன், களைக்கொல்லி கொடுக்கணும்னு தரேன்னு சொல்லிக்கிறாரு.
சரிங்க சார், சரிங்க சார். ம்.
எல்லாரும் நிறைய இப்போ ஒரு 40-50 ஏக்கருக்கு நம்ம சிறுபாக்கம், செட்டிப்பட்டு, புதூர் எல்லாமே நடுறாங்க.
சரிங்க சார், சரிங்க. ம். இப்போ நம்மளுமே அப்படி தான் சார் சொல்கிறது. அதாவது வந்து ஒரு விற்பனைக்காக சொல்கிறது இல்லை. எல்லா விவசாயிகளுமே இப்போ வந்து களை பிரச்சனை, ஆள் கிடைக்காதனால தான் சவுக்கு சாகுபடி பண்ணுறாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் சவுக்கு சாகுபடி பண்ணி களை பிரச்சனையே அதிகமாக இருக்குது. அதனால் அவங்களால சரியான ஈல்டுமே எடுக்க முடியல.
ஆமாம் சார்.
என்னென்னா வந்துட்டு களை வெட்டுறதுக்கே அதிகமாக செலவு பண்ணிட்டு இருக்காங்க, உரங்களை கொடுக்கறது இல்லை.
ஆமாம் சார். 2 களை வெட்டினா 15,000 ஆயிடுச்சு சார்.
ம். ஆமாம். அப்போ நம்ம எங்கேருந்து உரம் கொடுக்கறது? களை வெட்டுறதுக்கே இவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடுறோம்.
ஆமாம் சார்.
ஆனால் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிட்டு, அதாவது ஒரு ஏக்கருக்கு 40 டன் ஈல்டு எடுக்கிறவங்களும் இருக்காங்க, 90 டன் ஈல்டு எடுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ சார்.
ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்னா, இவங்க உரங்களை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்து நல்ல ஒரு ஈல்டு எடுத்துடுறாங்க.
ஆமாம் சார்.
இவங்க என்ன பண்றாங்க, களை வெட்டுறதுக்கு மட்டுமே அதிக செலவு பண்ணிட்டு உரத்தை கொடுக்காம போயிடுறாங்க.
ஆமாம் சார். இப்போ நான் நட்டு 2 மாதம் தான் ஆகுது சார்.
ம்.
இப்போ நான் களை வெட்டுறதுக்கே வந்து 15,000 கணக்கு வந்துச்சுங்க.
15,000 கணக்கு வந்துருச்சு
சார்கிட்ட 7,000 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குதுங்க.
ஒரு மாசம். ஆமா, நம்ம இப்ப சந்தோஷமா இருக்கும். திரும்ப நம்ம உரம் கொடுக்குறதாலும் கொடுக்கலாம்.
அது மாதிரி நம்ம வந்து ஃப்ரீ மிஷின் ஓட்டாத பேட்டரி மிஷினில் ஓட்டினா நல்லா கிளியராக இருக்குது.
ம். நல்லா கிளியராக இருக்குது.
ஆமாம் சார்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
நல்லா அருமையாக இருக்குது சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். இப்போ களைக்கொல்லியை பொறுத்த வரைக்குமே கண்ணு போடுறதுக்கு முன்னாடி ஒரு களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ண சொல்கிறோம். அது ஆனால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ஆமாங்க சார். நாங்கள் அது பண்ணலை சார். நான் ஏன்னா நான் முத முத இதுதான் பண்ணேன், இப்போ தான் பண்ணுறேன்.
அது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் அதான் களை வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தானே வீடியோவே பார்த்துருக்கீங்க.
ஆமாம் சார். ரொம்ப களை வெட்டி முடிச்சது தான்.
அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ நிறைய விவசாயிகளுக்கு என்ன சொல்கிறோன்னா, கண்ணு போடுறதுக்கு முன்னாடி ஒரு 6 நாளைக்கு முன்னாடி ஒரு களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு, அதான் என்ன பண்ணணும்னா ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து 6வது நாள் நீங்கள் கண்ணு போட்டுடலாம்.
ஆமாம் சார். ஆ சரி சார்.
கண்ணு போட்டிங்கன்னா உங்களுக்கு கோரையை தவிர வேறு எந்த பில்லுமே வந்து ஒரு 2 மாதம் வரைக்குமே வரதில்லை.
கண்ணு ஆ
அதனால எந்த பிரச்சனையுமே இருக்கிறதில்ல, ஃப்ரீயாக இருக்கலாம். நமக்கு பில்லு வரணுனாலே பிரச்சனையே இல்லைல்ல, செடி மட்டும் நல்லா வளர்ந்துட்டு இருக்கும்.
சரி சார். ஆமாம் சார்.
ஆமாம். இன்னொன்று என்னென்னா, கண்ணு போட்டு 8 to ஒரு 10 to 15 நாளில் அடித்தா அந்த சின்ன சின்ன பில்லு எல்லாமே காஞ்சிடும். அது கண்ணு மேலே படுற மாதிரி அடிச்சுக்கலாம்.
நான் ஆரம்பத்தில் தெரியாது சார்.
ம்.
கண்ணு மட்டும் எடுத்தா தான் நட்டோம். சரி, நம்ம முத முத தானே செய்கிறோம்னு பண்ணேன்.
ஆ.
அப்புறம் சார் தான் தைரியமாக கொடுத்தாருங்க. நீ தைரியமாக எடுத்துமே அடி, எந்த ப்ராப்ளம் நானே சொல்கிறேன் அப்படின்னாரு.
ம். ஆமாம், கண்ணுக்கு பிரச்சனையாக இருந்தால் நானே பார்த்துக்கிறேங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ பார்த்துறேன்னு தைரியத்தை கொடுத்தாரு. அது மாதிரி கொண்டாந்து கொடுத்தேன்.
ம்.
அதே மாதிரி 2 ஈடு 3 ஈடு வந்தும் பார்த்துட்டு போயிட்டாரு. ஜெயங்கொண்டத்துலேருந்து இங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டாரு.
ம். சரிங்க சார்.
நல்லா கண் அவரும் வந்து அவ்வளோ பொறுப்பாக நம்மளோட அவரும் வந்து நல்லா கிளியராக பார்க்குறாரு.
சரிங்க சார். சரி, ஓகேங்க சார்.
ஆ சார், ரொம்ப thanks.
நன்றி சார்.